அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்கார அடிசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அக்கார அடிசல்னால் பால் சாதம் தாங்க. பால் சாதம் தான் அக்கார அடிசல்னு சொல்லுவாங்க. இது வந்து திருப்பாவையில் 27வது பாசுரத்தில் கூடாரவள்ளின்னு இருக்கும். 27வது நாள் வந்து கூடாரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் வந்து நம்ம ஆண்டாள் வந்து நான் பால் சாதம் சாப்பிடுவேன், நகையெல்லாம் அலங்காரம் பண்ணிக்குவேன், கண்ணாடியை பார்ப்பேன், மையிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்கிறது அன்றைக்கி தான். ஏன்னா முத நாளே கிருஷ்ணர் வந்து காட்சி கொடுத்து நான் உன் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால மறுநாள் நோன்பை முடிச்சுட்டு அவங்க 27வது பாசுரத்தில் தான் அவங்க பெருமாளுக்கு வந்து அவர் சாப்பிடணும் அப்படின்றதுக்காண்டி அவருக்காண்டி பண்ண அந்த நெய்வேத்தியத்துக்கு பேர் தான் அக்கார வடிசல். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பால் சாதம் சாப்பிடுவோம் இல்லைங்க. நம்ம வீட்டில் பால் சாதம் சாப்பிட்றது எப்படி இருக்கும்? சாதம் அதிகமாக இருக்கும், பால் கம்மியாக இருக்கும். நம்ம சீனி போட்டு சாப்பிடுவோம். இது அப்படி கிடையாது. பால் வந்து அதிகமாக வேணும், சாதம் வந்து கம்மியாக இருக்கணும். இன்னொன்று நிறைய இது நெய் இருக்கணும், முந்திரி பருப்பு போடணும், பச்சை கற்பூரம், ஏலக்காய் எல்லாம் போடணும். அதுவும் இல்லாத இதில் வந்து மண்டை வெல்லம் நம்ம கொஞ்சம் நுணுக்கி போடணும். சீனிக்கு பதில் இவ்வளோ இருக்குது. அதில் தான் நம்ம வீட்டில் சாப்பிட்றது வந்து சாதம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். பால் சோறு தான். பால் சோறு வித்தியாசமான ஒரு பால் சோறு இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பெருமாளுக்கு மிகவும் பிடித்ததனால் நம்ம கோதை நாச்சியார் ஆண்டாளால் செய்யப்பட்ட ஒரு நெய்வேத்தியம். அந்த நெய்வேத்தியத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி 27வது நாள் கூடாரவள்ளினால் இன்றைக்கி அந்த நெய்வேத்தியம் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு அது எப்படி பண்ண செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ருசியாக இருக்குங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப விசேஷமான நெய்வேத்தியம் இந்த அக்கார வடிசல். கையில் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா கையில் நெய் ஒழுகுன்னுவாங்க. அப்படி பண்ணணும். இது பண்ணுவோமா? இதுக்கு நமக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். நான் சின்ன கொஞ்சமாக பண்ணி காட்டல தான் இருக்கேன். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் மண்டை வெல்லம் போடணும். ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கணும், அதான் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூனு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. தாளித்து போடுறதுக்கு முந்திரி பருப்பு, கிசுமிசு, ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் நம்ம எடுத்துக்கணும். வாசனைக்கு பெருமாள் நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் பச்சை கருப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ரொம்ப ஈஸியாக பண்ணுற மெத்தடு, நம்ம இதிலே போட்டு நம்ம சாதத்தை வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகும். நான் என்ன பண்ணேன், இந்த அரிசி சாதத்தை கொஞ்சோண்டு இந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கிட்டேன். லைட்டாக பாசிப்பருப்பு மட்டும் வறுத்துக்கிட்டு இந்த பச்சரிசியோடு சேர்ந்து குக்கரில் நல்லா நல்லா 4-5 விசில் குழைய வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சுட்டு இதுக்கு 1/2 லிட்டர் பால் தேவை. 1/2 லிட்டர் பாலில் அந்த சாதத்தை போட்டு நல்லா அந்த சாதம் பால் மிங்கிள் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கேன் மண்டை வெல்லம். நம்ம பாகு எடுத்து ஊற்ற தேவையில்லை. கரைச்சி நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாகவே இந்த மண்டை வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டுவோம். கிண்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்பப்போ நெய்யை ஊற்றி கிண்டிட்டு கடைசியில் எல்லாம் தாளித்து ஊற்றுவோம். இவ்வளோதாங்க அக்கார அடிசல். இப்போது நான் சாதம் குக்கரில் நல்லா வேக வச்சு இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். பாசிப்பருப்பையும் இதையும் நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் பாசிப்பருப்பு இருந்தால் போதும், ரொம்பலாம் தேவையில்லை, சும்மா அந்த டேஸ்ட்டுக்கு தான். இப்போ இது நான் பால் நல்லா இப்போது 1/2 லிட்டர் பால் நான் நல்லா காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பால் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் சாதத்தை குக்கரில் வேக வச்ச சாதத்தை இதில் போடுவோம். இங்கே பாருங்கள், இப்போ பால் நல்லா 1/2 லிட்டர் பாலை நல்லா காய வச்சுருக்கேன். பால் நல்லா காஞ்சி போச்சு. உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ சிம்பிள் மெத்தட் தான் உங்களுக்கு சொல்கிறேன். குக்கரில் சாதத்தை குழைய வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் வெந்துக்கிட்டு இருந்தால் சாதம் அதில் நேரம் ஆகும்ல, சீக்கிரம் பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம் 10 நிமிஷத்தில். இப்போ பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், அந்த வேக வச்ச நல்லா குழைய வச்ச சாதத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி சேர்ப்போம். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். நல்லா பால் கொதிக்குது. சாதம் நல்லா அந்த பாலில் மிங்கிலாச்சு, நல்லா கொதிக்கட்டும். சாதம் வந்து பாலோடு சேர்ந்து நல்லா அந்த நம்ம சாதம் வடிகட்டுவோமே கஞ்சி தண்ணி மாதிரி, அந்த மாதிரி இதுவாகட்டும், சேரட்டும். நல்லா குழைய வேக வச்சதுனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நம்ம இதை நம்ம ரொம்ப நேரம் வெந்துக்கிட்டே இருக்கணும் இல்லைங்க. பச்சரிசி குருணை கூட எடுத்துக்கலாம். குருணை எடுத்தால் கூட சீக்கிரம் நம்ம வெந்துடும். நல்லா கொதிக்கட்டும். சாதத்தோடு நல்லா மிங்கிள் ஆகட்டும். நம்ம இந்த பால் நல்லா நிறைய ஊற்றணும். இப்போ நான் 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். டம்ளரு நான் குவான்டிட்டி கம்மி தான், சின்ன டம்ளர் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பச்சரிசி 1/4 ஸ்பூன் தான் பாசிப்பருப்பு காட்டினேன், அதனால் நான் அதுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் போடுறதா இருந்தால் அட்லீஸ்ட் 1 லிட்டர் பாலாவது ஊற்றணும், பெரிய டம்ளர்னால்.
இப்போ நம்ம இந்த நுணுக்கி வச்சுருக்க மண்டவெல்லத்தை இதில் போடுவோம். 1க்கு 1.5, ஏன்னா இனிப்பு நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் இதில் இனிப்பு. அதனால் நல்லா இங்கே பாருங்கள், இப்படி கலர் மாறி இப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராகிடுச்சுங்களா? இப்போ நல்லா மண்டவெல்லம் போடுவோம், கலரே மாறிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் இப்போது ஏலக்காய் பொடி தூக்கிக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இங்கே பாருங்கள், பச்சை கற்பூரத்தை இதில் நுணுக்கி போட்டுக்கிறேன், அப்போ தான் வாசமாக இருக்கும். இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். தாளிக்கும் போது நம்ம தாளிக்கின்றோம் பாருங்கள், முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பண்ணும்போதும் நம்ம அதில் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா விடணும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணலாம், முந்திரி ஏலக்காய் தாளித்து போடுவோம். இப்போ நம்ம தாளித்து விட்டுக்குவோம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம தாளித்து விட்ருவோம். அப்படியே அருமையாக இருக்குது பாருங்கள். இது நம்ம சர்க்கரை நம்ம சீனி போட்டும் செய்யலாம். சீனி போட்டு செஞ்சால் வெள்ளையாக இருக்கும். அதனால் இது நம்ம மண்டவெல்லம் போட்டு பண்ணுறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மண்டவெல்லம் போட்டே பண்ணுங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக பாயாசம் மாதிரி இருக்கும், ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் பாயாசமாகவும் இல்லாமல் நம்ம இறக்கிடலாம். நல்லா வாசனை, பச்சை கருப்பூர வாசனை வருது பாருங்கள். அவ்வளோதாங்க அக்கார அடிசல். நீங்களும் மார்கழி மாதம் அந்த 27வது பாசனம் வருதுல்ல, அன்னைக்கு கூடாரவல்லி அன்னைக்கு அக்கார வடிசல் பண்ணி பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப ருசியானதுங்க. முடிஞ்சிச்சு. நம்ம இதை எடுத்து இப்போது ஆண்டாளுக்கு கூடாரவல்லி இன்றைக்கி திருப்பாவை 27வது பாசத்தன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு ஆண்டாளுடைய விருப்பப்படியே நம்ம அக்கார அடிசல் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையான சுவையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.